முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க போகும் விபரீத ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணம் மழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது மூன்று ராசிக்காரங்க என்னென்ன பலன்களை அனுபவிக்க போகின்றனர் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது விபரீத ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகமானது மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இதனால் மூன்று ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வந்தார்களோ அவை அனைத்துமே நீங்க இருக்கிறது. இனிமேல் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க போகிறது. அந்த ராஜ யோகத்தை பெறப்போகும் மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். விபரீத ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் காரணமாக மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு புதுவிதமான மாற்றமானது நடக்க இருக்கிறது. எது எடுத்தாலும் கஷ்டம், எது செஞ்சாலும் தப்பு, இது மட்டும்தான் வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு வர்ற உங்களுக்கு பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் ஒன்று நடக்க இருக்கிறது. அந்த மாற்றம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை நாட்களாக சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. வேலைக்கு போனாலும் பிரச்சனை, வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வர இருக்கிறது. வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சம்பளமே கிடைச்சிருக்காது. சம்பளமே இல்லாமல் வீட்டில், அதனால் தேவையில்லாத பேச்சுவார்த்தை, கூட பிறந்தவங்க கிட்ட, அம்மா கிட்ட, அப்பா கிட்டன்னு எல்லார்கிட்டையும் பேச்சுவார்த்தை வாங்கியிருப்பீங்க. அதனால் மன உளைச்சலுக்கு கூட ஆளாகி இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவை அனைத்தும் நீங்க இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளும் நீங்க இருக்கிறது. வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு இத்தனை நாட்களாக வரவேண்டி இருந்த அனைத்து சம்பளங்களும் வந்து தீரும். இதனால் உங்கள் வீட்டிலும் மகிழ்ச்சியான ஒரு சூழல் ஏற்படும். சம்பளம் வந்துட்டா போதும், அப்புறம் எங்கிட்டு கூடி உங்களை திட்டு, அதனால ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சரியாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு ஆசையை வந்து மனதில் வைத்துக்கொண்டு அதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா கரெக்டா இருக்குமா அப்படின்னு பல யோசனையில் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை தயங்காமல் செய்யுங்கள். செய்யும் பொழுது அது உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும்.
சொந்தமாக சிலர் தொழில் செய்து கொண்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழிலில் வளர்ச்சியே இல்லாமல், லாபமே இல்லாமல் கஷ்டத்தை மட்டும் சந்தித்து வரும் உங்களுக்கு அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக மாற இருக்கிறது. மார்ச் பதிமூன்று வந்துவிட்டால் போதும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது என்று நினைத்து கொள்ளுங்கள். அவ்வளவு நன்மைகள். ராஜயோகத்தின் விபரீத ராஜயோகத்தின் பிடியில் நீங்கள் சிக்கி இருப்பதால் பலவிதமான அதிர்ஷ்டம், நன்மை மட்டும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்கிவிடும், அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கிவிடும். நீங்க நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. பண ரீதியான பட்டு வந்த, அதாவது பண ரீதியாக பல கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. அதுபோக பணமானது உங்களை இப்பொழுது கோடி கோடியாய் வந்து தேடி வர இருக்கிறது. எந்த வழியிலிருந்து பணம் வருது, எப்படி வருதுங்கிறத நீங்களே யோசிச்சு பார்க்குற அளவுக்கு பணமானது உங்களை எதிர்பாராத விதத்திலிருந்து வர இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்கப் போகிறது. அடுத்தபடியாக விபரீத ராஜ யோகத்தால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் காரணமாக மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்க இருக்கிறது. ராஜயோகத்தின் பிடியில் சிக்கி இருப்பதால் உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. பல வருட கடன் சுமைகள் அனைத்தும் இப்பொழுது இந்த நேரத்தில் அது முடிவுக்கு வர இருக்கிறது. ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, பத்து வருடங்களாக கடன் சுமையில் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கும் உங்களுக்கு அதிலிருந்து இப்பொழுது நீங்கள் விடுபட இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர இருக்கிறது. பண வரவானது உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வரப்போகிறது. அதனால் மட்டுமே இந்த கடன் சுமைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனைகளை சந்தித்து வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை இத்தனை வருடங்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இனிமேல் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். வாழ்க்கைனா முக்கியமா நிம்மதி இருக்கணும். அது இல்லாம தான் இத்தனை நாளா நீங்க தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அவை அனைத்திற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும் பொழுது நிம்மதியான ஒரு வாழ்க்கையை உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். அந்த கடன் சுமை காரணமாக நீங்கள் மட்டுமல்ல, உங்களது குடும்பமே மன உளைச்சலுக்கு ஆளாகி போயிருப்பார்கள். நிம்மதி டெய்லி தூங்கினா படுத்தா தூக்கம் வராது, அந்த கடன் பற்றி யோசனை வரும். இப்பொழுது அவை அனைத்தும் தீர்ந்து விடப் போகிறது. அப்படி தீரும் பொழுது உங்களுக்கு உங்கள் குடும்பத்திலும் சரி நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு சூழலானது ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சொத்து வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என பல சிந்தனையில் இருக்கும் உங்களுக்கு இப்பொழுது அவை அனைத்தும் வாங்குவதற்கான நேரமும் கைகூடி வந்துவிட்டது. தயங்காமல் நீங்கள் இந்த நேரத்தில் வாங்கலாம். அப்படி வாங்கும் பொழுது அவை உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடும்.
நீண்ட நாட்களாகவே அவை வாங்க வேண்டும் என மனதில் மற்றும் எண்ணத்தை வைத்துக் கொண்டு இருக்கும் உங்களுக்கு இப்பொழுது அது ஒரு சிறந்த நேரம். நீங்க வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கண்டிப்பா வெற்றியாக மட்டுமே அது மாறக்கூடும். தற்பொழுது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தால் பலவிதமான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக விபரீத ராஜயோகம் காரணமாக ராஜயோகம் காரணமாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு திருப்பங்கள் அனைத்தும் வர இருக்கிறது. நம்ம வாழ்க்கையா இப்படி மாறி போச்சு அப்படிங்கிறத நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு திருப்பங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை மதிக்காமல் இருந்திருப்பார்கள் இத்தனை நாட்களாக. அவை அனைத்துமே மாற இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மைகள் மட்டுமே நடக்கணுமோ அவை அனைத்துமே இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எவ்வளவு பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். அதாவது என்னதான் சொந்தமா தொழில் செய்து கொண்டு இருந்தாலும் அதில் ஒரு நல்ல ஒரு வியாபாரம் இல்லாமல் கஷ்டத்தை மட்டும், ஒரே நஷ்டத்தை மட்டுமே நீங்க சந்தித்து வந்திருந்திருப்பீங்க. இனிமேல் உங்களுடைய வியாபாரங்கள் அனைத்தும் இரட்டிப்பாக போகிறது. சொந்த தொழில் செய்து வரும் தனுசு ராசி அன்பர்களே, உங்களது வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தை மட்டும் நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த கஷ்டம் அனைத்தும் முடிவுக்கு வந்து இனிமேல் உங்களது லாபமானது இரட்டிப்பாக மாற இருக்கிறது. அந்த லாபத்தின் காரணமாக நீண்ட நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசை வாகனம் வாங்க வேண்டும். அந்த வாகனத்தை இப்பொழுது நீங்கள் வாங்குவீர்கள். அதற்கான நேரமும் உங்களுக்கு வந்துவிட்டது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் பொழுது உங்களது குடும்பமே சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கின்றனர். நடக்கப் போகும் விபரீத ராஜயோகம் காரணமாக உங்களுக்கு கோடி கோடியாய் பணமானது குவிய இருக்கிறது. அந்த பணத்தை வைத்து உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தின் பிடியில் நீங்கள் தற்பொழுது சிக்கி இருக்கிறீர்கள். முக்கியமாக மார்ச் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நடக்கப் போகும் விபரீத ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமழை கொட்ட இருக்கிறது. அந்த முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பட்டு வந்த கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றும் முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை அப்படியே உச்சத்திற்கு செல்ல இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.